தெய்வ மணம் கமழச் செய்யுள் இயற்றும் சேக்கிழார் பெருமான் தாம் இயற்றிய திருத்தொண்டர் புராணத்தில் உள்ள ஒரு செய்யுளைப் பற்றி எழுந்ததே இவ்வுரை. இளையான்குடி என்ற நகரத்தில் வாய்மையில் மிக்க வேளாண் குலத்தில் மாறனார் என்ற பெயரமைந்த பெரியார் அரனிடத்திலும் அடியவர்களிடத்திலும் அன்பு பூண்டு விளங்கினார். அவர்தம் உழவுத் தொழிலில் வரும் பொருளைக் கொண்டு அரண் அடியார்களுக்கு பூசை செய்து அமுது படைத்து வந்தார். இவர் நாள்தோறும் அடியவர்கள் வந்து மகேஸ்வர பூசை கொண்டு வாழ்த்திச் சென்றதில் பயனாக குபேரன் போன்று செல்வங்கள் நிறைய பெற்றவராக விளங்கினார். செல்வமிக்க நாளில் செய்வதன்றி வறுமை வந்து துன்பம் நேரிட்ட காலத்தும் இப்படியே செய்ய வல்லவர் என்று உலகினருக்கு உணர்த்தும் பொருட்டு இறைவன் சிவபெருமான் இவரது செல்வங்கள் நாள்தோறும் மெல்ல மறைந்து போகும்படி திருவுளம் கொண்டார். இவ்வாறு வளம் சுருங்கவும் குன்றவும் இளையான்குடி மாறநாயனார் தம் உளம் சுருங்குதல் இன்றி தமது திருப்பணிகளில் முதிர்ந்த கொள்கையரார் விளங்கினார் என்பதை அவருடைய வரலாற்றிலே காண முடிகின்றது. இவ்வாறு நிகழும் நாளில் இறைவன் உலகினருக்கு நாயனார் பெருமையை உணர்த்த வேண்டி மழைக்காலத்தில் ஊனும் உறக்கமுமின்றி வேறு ஆதரவுமின்றி மனை அடைக்கப்பட்டிருந்த நள்ளிரவில் நற்றவத்தர் வேடம் கொண்டு இவர் மனையினின் பால் எழுந்தருளினார். நாயனார் கதவை திறந்து சிவனடியார் இப்படி மழையிலே நனைந்து வந்திருக்கின்றாரே என்று உள்ளே அழைத்து ஈரை உடையை நீக்கி அமர இடம் கொடுத்து அவருக்கு உணவூட்ட எண்ணினார். தம் மனையாளை நோக்கி, நமக்கு முன்பு உணவில்லையாயினும் இவ்வரன் அடியார் கமுது படைக்க வேண்டுமே என அவர் மற்றொன்றும் காண்கிலேன், நேரம் அகாலமாயிற்று, தருபவரும் இலர், போம் இடமும் வேறில்லை, நள்ளிரவு ஆயிற்று. வயலில் பகலில் விதைத்த நெல் செந்நெல் மலையில் நீரின் மேல் ஒரு பகுதியில் இருக்கும், வாரிக்கொண்டு வந்தால் அமுதாக்கலாம் என்று தம் மனைவியார் கூற உடனே நாயனார் மிகுந்த மகிழ்ச்சியோடு அந்த நடு இரவில் யாமத்து மின்னலின் உதவியால் சென்று கைகளினால் தடவி அந்நெல் வித்துக்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு மனைவால் அடைந்து தம் மனைவியிடம் கொடுத்தார். அவர் மனைவியார் வீட்டு வாயில் எதிர்நோக்கி இருந்து கொண்டு வந்த நெல்லை வாங்கிக் கொண்டார். அந்நெல் முளையை வறுப்பதற்காக விறகில்லை என்னதம் வீட்டு கூரையை அறுத்து நாயனார் விறகாக்கினார். பின்பு மனைவியார் அதை வறுத்து அரிசியாக்கி அமுதாக்கினார். கறிக்காக தம் கொல்லையில் உள்ள குளிரம்பா கீரையை பறித்து கொடுத்தார் நாயனார். அந்த காட்சியை சேக்கிழார் பெருமான் சித்தாந்த கருத்தில் வைத்து விளக்குவார். குடி நிரம்பாத புன்செய் குறும்பை தடவி பாசப்பழி முதல் பறிப்பார் போல பறித்தவை கறிக்கு நல்க. குடி நிரம்பாத சிறிய அளவு உள்ளமையாலும் நள்ளிருள் காலம் ஆனதாலும் அக்குறும்பயிர்களை தடவி பறிக்க வேண்டியதாயிற்று. பாசப்பழி முதல் பறிப்பார் போல நாயனார் பறித்தவை குறும்பயிர் அன்று, அவை பாசத்தின் பழிமுதல் என்பார். பாசப்பழி முதல் ஆணவமாகிய சகசமலத்திற்கு வேறாகி நிற்கும் மூல கண்மம் என்பார். யாக்கிதன் பரிகம் வினை இரண்டும் சாரும் மலம் மூன்றும் அற என்பது கண்ணப்ப நாயனார் புராணம். வித்தாகிய செந்நெல்லை முளைவாரியதால் வித்து மேல் விளையாமல் செய்த செயல் ஆகாமிய கர்மங்களை கழித்தலும் வீட்டின் அழகுகளை அறுத்தல் புவன போகங்களை இல்லாமல் விட்டியதனால் சஞ்சீத கர்மங்களை அழித்தலும் குறும்பயிர் வேருடன் பறித்தலாய் பிராப்த வினைகளை வேருடன் அழி குறிப்பிட்டன. ஏண்டு பாசம் என்றனது ஆணவ மலத்தையும் குறிக்கும். பாசமாகிய ஆணவமலம் இறைவன் உயிர்கள் போன்று என்றும் நிலைத்தலையுடையது. ஒரு வீட்டில் உள்ள இருள் விளக்கு வைத்தால் ஒடுங்கியிருத்தல் அன்றி இல்லாமல் போவதில்லை. அதுபோல ஆணவமலம் ஞானிகளுக்கு தொழிற்படாது ஒடுங்கியிரு. பாசப்பழிமுதல் பறிப்பார் போல என்றது அத்தகைய ஆணவ மலத்தை முதலோடு வேரோடு பறித்தனர் என்று விளங்குகின்றது. நெல் வித்தை வாரிக்கொண்டு வந்தமையால் இனி பிறப்பாகிய வித்தை களைந்து விட்டார் என்றும் பேரின்ப மயமாகிய உயிருக்கு சொந்த வீடாகிய முக்தி வீட்டு இன்பத்தை தன்மையறதனால் உடலுக்கு துணையாயுள்ள பந்த வீட்டை அறுத்தனர் என்றும் பொருள் அமைகின்றது. அரணடியவர்கள் யாவராயினும் பக்தியோடு மனையின்பால் அழை அவர்களின் பாதங்களை விளக்கி ஆதனத்தில் அமர்த்தி அர்ச்சனை செய்து அமுது படைத்து வழிபடும் தன்மை சிவஞான போதம் 12ஆம் சூத்திரம். மாலர நேயமும் மலிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே என்ற பகுதியின் விளக்கத்தின் உணரலாம். பாசம் எனும் பேயே பசுவை பதியிடம் விட்டு ஆசடை செய்ததம்மா செய்ததம்மா என்ற தண்டபாணி சுவாமிகள் திருவாக். பாசப்பழிதலை பறித்தல் வீடு பேற்றை அடையலாம் என்ற கருத்தை மறை மாறநாயனார் குழி நிரம்பாத புன்செய் கீரைகளை பறிப்பதன் மூலம் தெய்வச் சேக்கிழார் நமக்கு உணர்த்தியுள்ளார்.